Hi friends, welcome to Winmini Kitchen. எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி புளிச்சக்கீரை கடையல் பண்ண போகிறோம். அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், காஞ்ச மிளகா, காஷ்மீர் மிளகா இது ஒரு நாலு எடுத்து வச்சுருக்கேன். மூணு தக்காளி, ஒரு வெங்காயம், பெரிய சைஸ் பூண்டு, நாலு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா அந்த புளிச்சக்கீரை வந்துட்டு ரொம்ப புளிப்பு அதிகமாக இருக்கும். பாருங்கள், தெரியுதா? இது காம்போட அந்த பெரிய இதோட காமிக்க முடியல. கீரை கிள்ளி எடுத்து வச்சுருக்கேன். கழுவி எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நான் கடாய் ஒரு பக்கம் சூடாகிட்டு இருக்குது. நான் அதுக்குள்ளே இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் கட் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு தாளிச்சிக்க போகிறோம். நல்லா சூடாயிடுச்சுங்க கடாயை. எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு சீரகம் சேர்த்துக்கலாம். பொரியட்டு இது கடுகு பொரிஞ்சிட்டு இருக்குது. இந்த டைமில் வெங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பிறகு உரிச்சு வச்ச பூண்டும் சேர்த்துடலாம். காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். மிளகா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கிட்டு இதுவும் கத்திரிக்காய் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். கொஞ்சம் கல் உப்பு போட்டு வச்சுருக்கேன் அதில். ஏன்னா கத்திரிக்காய் அப்போ தான் நமக்கு சீக்கிரம் கலர் மாறாது, கருப்பாயிடும். இல்லைன்னா கல் உப்பு போடலன்னா நம்ம இது இப்போ வதங்கிட்டு இருக்கு. கத்திரிக்காய் பாருங்கள், எண்ணெயிலேயே நல்லா கலர் மாறி வந்துடுச்சு, நல்லாவும் வெந்துடுச்சு. இந்த கத்திரிக்காயை இந்த புளிச்சக்கீரைக்கு போடுறேன்னா கீரை வந்துட்டு ரொம்ப புளிப்பாக இருக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதனால தான் கத்திரிக்காய் போட்டோம்னா நமக்கு அதிகமான புளிப்பு இருக்காது. அதே மாதிரி டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் நமக்கு. இப்போ கத்திரிக்காய் நல்லா வதங்கிடுச்சு, தண்ணியே ஊற்றலை நம்ம. இந்த தக்காளியும் சேர்த்துக்கிறதோட தக்காளி சேர்த்து இதுவும் வதங்கின பிறகு அப்புறமா தான் நம்ம புளிச்சக்கீரை சேர்த்து போகிறோம். இது வந்துட்டு இந்த கீரை நமக்கு ஒரு வாரம் வரல வச்சுருந்தாலும் கெட்டு போகாது. நம்ம வெளியில் வச்சோம்னா ஒரு மூணு நாள் இருந்து நாலு நாள் வைக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சோம்னா ஒரு வாரத்துக்கு மேலே வச்சு சாப்பிட்லாங்க, செம்மையாக இருக்கும். இது ஒரு அஞ்சாறு நிமிஷம் ஆகும், இன்னும் வதங்கட்டும். இந்த புளிச்சு இந்த புளிச்சக்கீரைக்கு கத்திரிக்காய் ஏன் சேர்க்குறேன்னு கேட்டிங்கன்னா, புளிச்சக்கீரை வந்து கோல்டு அதிகம், அதே சமயம் புளிப்பாகவும் இருக்கும். புளிப்பை கம்மி பண்ணுறதுக்காக கத்திரிக்காய் புளிச்சக்கீரையோட கோல்டு நமக்கு ஆகாது இருக்கிறதுக்கு இது ரெண்டுத்துக்கும் சேர்ந்து தான் இந்த கத்திரிக்காய் போட்டு செய்வாங்க எங்கள் அம்மா. அதனால் எங்கள் அம்மா செய்கிற மாதிரி தான் நானும் செய்வேன். அது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் இது இந்த மாதிரி செய்யும்போது. நம்ம நான் கத்திரிக்காய் பாருங்கள் வதங்கிறதுக்கு கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றல, ஃபுல்லாக வந்து வெறும் அந்த எண்ணெயிலே வதங்கிடுச்சு. அதுக்கு நான் கத்திரிக்காய் வந்து ரொம்ப பொடுசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ வந்துட்டு கேஸை ஸ்லோ பண்ணிவிட்டு நான் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே தட்டு போட்டு மூடி வைக்க போகிறேன். அது ஆவரி அடிச்சதுன்னா அந்த ஆவரியிலே வெந்துடும் நமக்கு. ஒரு ரெண்டு நிமிஷம் கழிச்சு நான் தொழுவி கொடுக்குறேன். பாருங்கள், தண்ணியே சுத்தமாக சேர்க்கல. கீரை எவ்வளோ அழகாக வெந்துடுச்சு, கலர்ஃபுல்லாக நல்லா இருக்குது பாருங்கள். லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓ, ஒன்று ரெண்டு கொஞ்சம் பச்சையாக இருக்குது கீரை. நம்ம இப்படி தோழும்போது அதுவும் சரியாக போயிடும். நான் ஸ்டவ் கூட வந்துட்டு கீரை போட்டு ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிட்டேன். லோ ஃப்ளேமில் தான் இருந்தது. நம்ம தட்டு போட்டு மூடினதுனால அந்த கீரை ஃபுல்லாக வெந்துடும். ஏன்னா இது தண்ணி சுத்தமாக சேர்க்கல பாருங்கள், கொஞ்சம் கூட. இப்போ கீரை எல்லாம் வெந்துடுச்சு பாருங்கள், நல்லா குழையுது. இப்படி கரண்டி வைக்கும்போதே நமக்கு. நான் இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு போகிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இது ஃபுல்லாக ஆறட்டும். ஆறின பிறகு நான் மிக்சி ஜாரில் போட்டு எடுத்துக்க போகிறேன். ஏன்னா பருப்பு சட்டியில் கூட போட்டு கடைஞ்சிக்கலாம். சரி, இருந்தாலும் நான் ஜாரில் போட்டு எடுத்துக்க போகிறேன். இது ஆறட்டும். இப்போது இப்போ கீரை வந்து நமக்கு நல்லா சில்லுன்னு ஆறிடுச்சுங்க. நான் வந்துட்டு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நம்மளால் ஆகுதுன்னா நம்ம பருப்பு சட்டியில் கூட போட்டு கடைஞ்சிக்கலாம் இதை. இன்னும் முக்கியமான விஷயம், இதுக்கு நம்ம உப்பு போடல பாருங்கள், உப்பு போட்டிருக்கேன், சால்ட். இது கடாய் நல்லா சூடாயிடுச்சு. எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சம் எண்ணெய் நிறையவே ஊற்றுறேன் நான். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சீரகம் சேர்த்துக்க போகிறப்போ கேஸ் ஃபுல்லாக ஆனில் வைக்கிறேங்க. மேடம் கடுகுன்னு சொல்லிட்டு சீரகம்லாம் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. கடுகு, சீரகம், கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு நான் எல்லாம் மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன் எப்போவுமே ஒரு டப்பாவில். அதுதான் இது. இப்போ பொரிஞ்சிட்டு இருக்குது. ஒரு ரெண்டு மூணு காஞ்ச மிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், அதே இது அதுவும் சேர்த்துக்கிட்டேன். மிளகாவும் நல்லா செவந்துருச்சு. ஒரே ஒரு வெங்காயம், இது நல்லா கலர் மாறி வர வரலாம் வதக்கி விடலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த கீரைக்கு வந்துட்டு கண்டிப்பாக வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கணும். இந்த மாதிரி வதங்கும் போது தான் நமக்கு கீரை தாளிக்கிறது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தாளிச்சோம்னா பாருங்கள், மிக்சர் ஜாரில் அரைச்சி எடுத்திருக்கேன். ரொம்ப நைஸாக இல்லை, திட்டமாக அரைச்சிருக்கேன். இந்த கீரை வந்துட்டு ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி செய்வாங்க. நான் எங்கள் அம்மா செய்கிற மாதிரி தான் செஞ்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எங்கள் வீட்டு புளிச்சக்கீரை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் பாருங்கள் அப்படியே மதக்குது. இது சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதே மாதிரி களிக்கும் சூப்பராக இருக்கும். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன் நான். Okay, bye friends.